இன்று ஜூன் மாதம் 1ஆம் திகதி 2024 சனிக்கிழமை, வைகாசி மாதம் 19, துல்காதா பிறை 23. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு முயற்சி. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு இன்பம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு புகழ். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு செலவு. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுகம். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு உறுதி. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஈகை. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தனம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பகை. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சாந்தம். மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அன்பு. சந்திராஷ்டமம் பூசம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.